Murugan Ilakiyam YouTube channel பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எப்படி திருப்புகழ் படிக்கலான்ட்டு தான். திருப்புகழ் படிக்கிறதுக்கு நிறைய முறைகள் நிறைய விதமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு எப்படிலாம் வசதிப்படுதோ அப்படியெல்லாம் நீங்கள் படிக்கலாம். ஏன்னா நல்ல விஷயத்தை பண்ணுறதுக்கு நம்ம எந்த ஒரு நேரம் காலமும் தேர்ந்தெடுக்க தேவையில்லை. முருகனை ரசிக்கவோ வழிபாடு பண்ணவோ நம்ம பிரச்சனையை சொல்லி அழுறதுக்கும் நேர காலங்கள் கண்டிப்பாக கிடையாது. நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம், அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. முருகன் நம்ம எப்போ கேட்டாலும் நம்மளுக்கு நிறைய அருளை வாரி வழங்குறதுக்கு ரெடியாக இருக்கார். நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் விடாமல் படிச்சுட்டு வரணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரே விஷயம். தினமும் படிக்கணும். அந்த விஷயத்த முருகன் தர வரைக்கும் படிக்கணும், விடாமல் படிக்கணும். முருகரே என்ன சொல்கிறாருன்னு பாருங்க, அவருக்கு போராடுறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில் யார் விழுந்துட்டு அழுவாமல் எந்திரிச்சு ஓடி போகிறாங்களோ அவங்கள முருகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் அவங்க பக்தர்கள் எந்திரிச்சு ஓடலைன்னா அவருக்கு கோவமும் வருங்க. அதனால் நீங்கள் விடாமல் பண்ணுற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு முருகர் ரொம்ப மரியாதை கொடுப்பாரு, ரொம்ப நேசிப்பார். அவருக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கான அமைதியான ஒரு இடமோ பூஜை அறையோ எங்கேயோ உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு அந்த திருப்புகழை உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியுதோ அவ்வளோ நேரம் நீங்கள் படிக்கலாம், ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ அந்த நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த டைம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பொழுதும் வீணாகாது. அது ரொம்ப சத்தியமான உண்மைங்க. நீங்கள் திருப்புகழ் படிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் திருப்புகழ் படிக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் திருப்புகழ் படிக்கும் போது நம்ம அந்த திருப்புகழை கண்டினியூஸாக படிக்கிறதுக்கு விநாயகர் வந்து நம்மளுடைய தடைகளை நீக்கி நம்ம பண்ணுற வேலையை கண்டினியூஸாக முழுமையாக பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவர் நம்மளுக்கு துணையாக இருப்பார், நம்ம கர்ம வினையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கர்ம வினைக்கான திருப்புகழும் இருக்குது, நம்ம சேனலில் போட்டிருக்கோம், போய் பாருங்கள். நான் கீழே கூட லிங்க் தரேன். நீங்கள் இந்த திருப்புகழ் படிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸும். ஆனால் நீங்கள் திருப்புகழை படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கையை அழகாக மாற்ற போகிறது வெறும் திருப்புகழ் மட்டும்தாங்க. திருப்புகழுக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு திருப்புகழை பாடி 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 உணர்ந்தவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சான்ஸ் திருப்புகழுக்கு கொடுத்து பாருங்கள், திருப்புகழ் உங்கள் வாழ்க்கையே மாற்றி கொடுக்கும். முருகருக்கு அவரோட பக்தர்களை எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு முருகருக்கு திருப்புகழும் ரொம்ப பிடிக்குங்க. ஸோ அதனால் திருப்புகழை படிக்கிறது, உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் தான் திருப்புகழ் படிக்கணுமா அப்படின்லாம் கிடையாது. நம்மளுக்கு அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம திருப்புகழ் படிக்கலாம். நம்மளுக்கு நிறைய விதமான திருப்புகழ்லாம் இருக்குது.
நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைக்கும் திருப்புகழே சொல்யூஷன் இருக்குங்க. மேக்ஸ் மாதிரி நம்மளுக்கு இருக்க எல்லா ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எதில் இருக்குன்னா திருப்புகழில் தான் இருக்குது. நம்ம திருப்புகழ் படிக்க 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 நம்மளோட புகழை இந்த உலகமே பாடுன்னு சொல்கிறாங்க. இது வந்து சத்தியமான உண்மைங்க. திருப்புகழுக்கு பேர் வச்சது யாருன்னா நம்மளுடைய முருகன் தான். அப்போ பார்த்துக்கோங்க, முருகனுக்கு திருப்புகழ் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு. முருகருக்கு திருப்புகழ்னா ரொம்ப பிடிக்கும். திருப்புகழ் பாடி கேட்டால் முருகர் கொடுக்காம போக மாட்டேன்னு முருகரே நிறைய பக்தர்களுக்கு அவங்க கனவுல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் நீங்கள் திருப்புகழை படிக்கிறத ப்ளீஸ் விட்டுறாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க, உடனே போங்க. உங்களுக்கு பிரச்சனைக்கான திருப்புகழை தேர்ந்தெடுங்க, எடுத்து படிக்க ஆரம்பிங்க. அதை படித்து முடிக்கிற கொஞ்சம் நேரத்திலேயே உங்கள் மனசு நிம்மதி அடையும், கொஞ்சம் லேசாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா உங்களால் அடுத்த வேலையை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை திருப்புகழ் கொடுக்கும். திருப்புகழை நீங்கள் படித்து முடித்ததுக்கு உடனே உங்களுக்கு அந்த திருப்புகழுக்கான சக்தி உங்களுக்குள்ளே இருக்கும். இதை வந்து படித்த நான் நிறைய உணர்ந்திருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். திருப்புகழ் ஒரு பெரிய பொக்கிஷம், அதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தாங்க இந்த வீடியோவை நான் உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கேன். திருப்புகழ் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண விஷயமே கிடையாது. திருப்புகழ் நீங்கள் படித்தா மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் ஆசையாக திருப்புகழ் இருக்குது, உங்களுக்கு வேலை கிடைக்கணுமா திருப்புகழ் இருக்குது, உங்களுக்கு பதவி உயரணுமா அதுவும் உங்களுக்கு திருப்புகழே பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு என்ன உடல் பிரச்சனை, நோய், என்ன பிரச்சனை இருந்தாலும் திருப்புகழ் உங்கள் பிரச்சனையை சரி பண்ணிடுங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், திருப்புகழ் படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் முருகர் உங்களால் மறக்க முடியாத அதிசயத்தை கொடுத்துட்டு தான் மறு வேலையை பார்ப்பாருங்க. ஏன்னா திருப்புகழ் படித்த எல்லாருமே என்கிட்ட சொல்லியிருக்காங்க, முருகருடைய அதிசயங்கள் அப்படிப்பட்டது. ஸோ உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது நம்மளுக்கு நார்மல் தான். ஆனால் அதை சரி செய்யறதுக்கு ஒரு அழகான விஷயம் இருக்குது. முருக பக்தராய உங்களுக்கு திருப்புகழ்ன்ற ஒரு அருமையான விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே கூடாதுன்றது வந்து என்னோட ஆசை. அதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். திருப்புகழ் அப்படின்ற ஒரு விஷயத்த மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இப்போவே போய் படிங்க திருப்புகழ், ஒரு நொடி கூட வீணாக்கிடாதீங்க. திருப்புகழ் பற்றி நான் இவ்வளோ பேசுறதுக்கு காரணம் ஒரு விஷயம் இருக்குது. அருணகிரிநாதர் அவர் வந்து என் கனவுல வந்து எனக்கு வந்து கொடுத்த பிளெஸ்ஸிங் என்னென்னா, நான் எல்லாரையுமே திருப்புகழ் படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏதாவது பிரச்சனை இருந்தால் திருப்புகழ் படிங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அப்போ அவர் வந்து என் கனவுல வந்து நீ பல பேரை திருப்புகழ் பாட வச்சு புண்ணியம் உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்புகழை பாட வைக்கிறதே புண்ணியம் அப்படின்னா திருப்புகழ் படிக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளை நல்வழி நடத்தும். நம்மளோட ஒரு நம்மளுக்கு இருக்க சுச்சுவேஷன் தான் நம்மளை தவறான பாதையிலையோ தவறான விஷயங்களையோ நம்மளை பண்ண வைக்குது. நம்ம தெரிஞ்சு எந்த ஒரு விஷயமும் பண்ணுறது கிடையாது. அது நம்ம கர்ம வினையாகவும் மாறிடுது. ஆனால் பாருங்க, நீங்கள் இந்த திருப்புகழை படிக்கிறதுனாலையும் முருகருடைய நாமத்தை சொல்கிறதுனாலையும் முருகரை நேசிக்கிறதுனாலையும் அவரோட பக்தராக ஆகிறதுனாலையும் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? உங்களுடைய பாதை ரொம்ப க்ளீனாக அழகாக இருக்கும். உங்களை தவறான பாதையில் கூட்டிகிட்டு போகாது. உங்களுக்கு கர்ம வினையே சேர்க்காது. அப்படி இருக்கும்போது உங்களோட கர்ம வினை அழிஞ்சிக்கிட்டே வரும். வர கர்ம வினையும் உங்ககிட்ட வராது. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்னா ரொம்பவே அழகாக அற்புதமாக மாறிடும். அதனால தான் சொல்கிறேன், திருப்புகழ் நம்ம வாழ்க்கையை அழகாக மாற்றுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக உதவி செய்கிற ஒரு மந்திரம், பாடல் எல்லாம் அப்படின்னா அது ஒன்றே ஒன்று திருப்புகழ் தாங்க. அதுவும் ரொம்ப குட்டியாக இருக்கும், அழகாக படிக்கலாம். கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 4-5 தடவை படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த திருப்புகழ் உங்கள் மனசுலேயே பதிஞ்சிரும். உங்களுக்கு எந்த திருப்புகழ் பிடிச்சிருக்கோ அதை படிங்க. நீங்கள் எந்த திருப்புகழ் படித்தாலும் முருகர் உங்களுக்கு பதில் சொல்வார். கண்டிப்பாக கனவுல வந்து பதில் சொல்வார். எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்வேன் முருகர் எனக்கு திருப்புகழ் படிச்சதுனால கொடுத்த ஒவ்வொரு பதிலுமே. முருகர் திருப்புகழ் படித்தா கனவுல வந்து உங்களுக்கான பிரச்சனைக்கு வழி காமிச்சிக்கிட்டே இருப்பார். அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும், நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணுன்னு கூட அவர் உங்கள் கனவுல வந்து சொல்லுவார். அதெல்லாம் எனக்கு பண்ணியிருக்காரு. நீங்கள் திருப்புகழ் படிக்க ஆரம்பிங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு திருப்புகழ் படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் திருப்புகழ் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு அழகான வீடியோவில் வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் முருகா சரணம், யாமிருக்க பயமே.